அன்னை தமிழுக்கும் அவ்வுணர்வோடு கூடியிருப்போருக்கும் எனது அன்பு வணக்கம். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி. ஒரு நல்ல மழைக்காக மக்கள் எப்படி ஏங்கி நிற்பார்களோ அப்படி ஒரு நல்ல ஆட்சிக்காக மக்கள் ஏங்கி நிற்பார்கள். இந்த முறை நல்லாட்சி வந்துரும், இந்த முறை நல்லாட்சி வந்துரும்னு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மாத்தி மாத்தி வாக்கு செலுத்துறாங்க. ஆனால் நல்லாட்சி பிறக்கிறதா என்றா இல்லை. இந்த திராவிட கட்சிகளுடைய மது கொள்கையால சீரழிந்து வரக்கூடிய எண்ணற்ற குடும்பங்களுடைய கணக்கற்ற தியாகங்களாலையும் தன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது தூக்கி நே நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சு கால நேரம் தாழ்ந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னா எல்லாரும் சமமான வாய்ப்போட சமமான வாழ்வாதாரத்தோட மேம்படணும் அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஒரு வாழ்வாதாரம் அமையணும் அப்படின்னா இன்னைக்கு இந்திய ஒன்றியத்திலேயே, இந்திய ஒன்றியம் இல்ல ஆசிய கண்டத்திலேயே ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு பெண்களை நிறுத்தி இந்த இடைத்தேர்தலிலும் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்த நாம் தமிழர் கட்சியை மக்களாகிய நீங்கள் ஆதரிக்க வேண்டும், ஒரு முறை வாய்ப்பளிக்க வேண்டும். உங்களுக்காக படித்த பண்பட்ட ஒரு பட்டதாரியை என்னுடைய அருமை தாய்மாமன் Senthamizhan Seeman அவர்கள் களமிறக்கி இருக்கிறார். ஒரு மருத்துவர், இந்த சமூக நலத்தின் மீது அக்கறை கொண்டு இன்னைக்கு உங்களோட களத்தில் நிற்கிறார். ஒரு முறை வாய்ப்பளிங்கள், சிந்தித்து வா. சகோதரி அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வரிசையின் இரண்டில் வாய்ப்பளிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதினைந்து நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் உங்களுடைய அன்பு மகள் மருத்துவர் அபிநயா அவர்களோடு மக்களின் வழி தாங்கி நிற்கும் ஒளி வாங்கி சின்னத்திற்கு வாக்கினை தாருங்கள் என்று கேட்டு இந்த விக்கிரவாண்டி தொகுதி முழுவதுமாக மக்களை சந்தித்தோம். இலை நுனியின் பசுந்தளிராய் இமைக்கருகில் பலரினுடைய நினைவுகள். விலை கொடுத்து கேட்டாலும் அன்பெங்கும் விற்பதில்லை. ஆனால் மலைமுகட்டின் இமயமாய் மனதிற்குள் நிலைத்த காடுகளை விளையாட்டு மைதானமாக்கி மட்டைப்பந்து விளையாடி கொண்டிருந்த என்னுடைய அன்புக்குரிய இளைய பிள்ளைகள், ஆங்காங்கு மாடுகளை காடுகளில் மேய்த்து கொண்டிருந்தவர்கள் கையுயர்த்தி அன்பையும் வாழ்த்தையும் சொன்ன ஏராளமான வாழ்த்துக்கள். இப்படி இதெல்லாம் தாங்கி தான் பரப்புரையினுடைய கடைசி கட்டத்தில் நின்றுட்டு இருக்கோம். உண்மையிலும் மக்களுக்கு நீங்கள் கொடுத்த அன்புக்கு நாங்கள் உறுதியாக இந்த கடமையை செய்வோங்கிற நன்றியை நான் சொல்லிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய படை தளபதிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய புலிப்படை வீரர்கள் தொடர்ச்சியாக களத்தில் நின்னாங்க. தங்களால் இயன்ற அளவு மிகுந்த அர்ப்பணிப்போடு இன விடுதலைக்கான ஒரு களமாக இந்த களத்திலே நின்று போராடினீர்கள். அனைவர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். பல பாசறையை சேர்ந்தவர்கள் அங்கங்கு வேலை செஞ்சீங்க. உண்மையில் அதுல பலர் அண்ணன் சீமான் பக்கத்துல கூட நின்றுப்பாங்களான்னு தெரியாது. நான் பார்த்தேன், ஓடி ஓடி கொடுத்தாங்க, துண்டறிக்கைகள் கொடுத்தாங்க, காட்டுக்குள்ள மேட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் ஓடி தங்களுடைய கடமையை செய்து விட்டு அவர்கள் பாட்டுக்கு அவங்க பணியை பார்க்க போயிட்டாங்க. இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றியா நான் பார்க்கிறேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதையும் சுருக்கெழுத்தில் கணித்து குறித்தவன் தமிழன். குழந்தை இறந்து பிறந்தால் கூட வாளால் கீறி புதைக்கும் மரக்குடி மரபிலே பிறந்தவன் நம்முடைய தமிழன். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு சாராய கடைகளுக்கு அடிமையாக்கி இந்த திராவிடம் வைத்திருக்கிறது. என்னுடைய பாசத்துக்குரிய தங்கை, உங்களுடைய மண்ணின் மகள், அண்ணன் சீமானுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் மக்களை சந்திக்கும் போது நேத்து கூட சொன்னாங்க, அன்னியூர் சிவா அண்ணாட்ட நீங்க மதுக்கடையை மூடிடுவீங்களா அண்ணா, அது நான் செய்யற வேலையில மோடி அவங்கள கேட்கணும் அப்படின்னு சொன்னதா பதிவு பண்ணாங்க. உண்மையில் அதுதான். ஆனால் உங்களுடைய மகள் தைரியசாலி. மக்களை நான் சொல்றேன், தைரியமிக்க ஒரு பொண்ணு உறுதியேற்று சொல்றா, நான் உறுதியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு மதுக்கடை இல்லாம மூடி காட்டுவேன்னு உறுதி அளிச்சாங்க. எப்படி சொன்னாங்க தெரியுமா? மக்கள் உங்களுடைய அந்த ஒத்துழை ஒத்துழைப்போடு நான் என்னுடைய அதிகாரத்திற்குட்பட்ட அந்த வேலையை செய்து முடிப்பேன்னு சொன்னாங்க. இது சத்தியமா நடக்குங்க, வெற்றி பெற வையுங்க அன்பு சொந்தங்களே நான் வேண்டிக்கிறேன். நான் உறுதியா வந்து அதிகாரம் இல்லாமலேயே பல இடங்கள் பல பகுதிகளில் மதுக்கடை மூடப்பட்டிருக்கு. நான் ரெண்டு கடை, நான் என்னோட பகுதிக்கு உட்பட்டதுல ரெண்டு கடை மூடப்பட்டிருக்கு. எப்படின்னு சொல்றேன், அதாவது பவானி தொகுதி ஓடத்துறை ஊராட்சி ஆனைமடைங்கிற இடத்துல மதுக்கடை கொண்டு வராங்க. எங்க ஊரை சார்ந்த பகுதி விவசாய நிலங்கள். ஆனா அந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்களே வருத்தப்பட்டு மக்களை போராட கூப்பிட்டேன், மக்கள் வரல. நான் என்ன பண்ண, அந்த ஊர் மக்களை இந்த கடையில யாருமே வாங்காதீங்கன்னு சொன்னேன். பத்து நாள் யாருமே அந்த கடையில வாங்கல, மக்கள் கட்டுப்பட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த கடையை எடுத்துட்டாங்க. வருமானம் இல்லை என்றால் சாராய கடைகள் எடுக்கப்படும், அதுக்கு ஒரு வேலையை பண்ணலாம். அடுத்ததா இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கோபி தொகுதி அயலூர் ஊராட்சி வெள்ளைப்பாறை, அதாவது வெள்ளைப்பாறைங்கிற இடத்துல பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே சாராய கடை. மக்கள் தொடர்ச்சியாக போராடினாங்க. ஆனா மக்களை முடக்கினார்கள். மக்கள் போராடுகிறார்கள் என்று தெரிந்து நான் மக்களோடு சென்று நாம் தமிழராக அந்த களத்திலே நின்றேன். அப்பொழுது அந்த கோட்டாட்சியர் அவர்கள் Naam Tamilar கட்சி களத்திற்கு வந்துவிட்டது என்று தெரிந்த உடனே அதை எடுக்கிறோம் என்று உறுதியளிச்சாங்க. இப்ப விரைவில் மாற்ற போறாங்க. அப்போ அதிகாரம் இல்லாமலேயே மக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பணியை நம்ம செய்ய முடியும். ஆகவே தங்கை அபிநயா அவர்கள் சொன்ன மதுக்கடை முழுமையாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில நீக்கி காட்டுவேன் அப்படிங்கிறது,
அடுத்ததாக
நீக்கி காட்டுவேன் சொல்றதை அவர் செயல்படுத்துவா. உயிர் உன்னதமானது என்பதை அறிவேன், அதனினும் உன்னதமானது எமது விடுதலை, எமது கௌரவம், எமது விடுத உரிமை என்று சொன்ன தலைவன் பிரபாகரன் அவருடைய லட்சிய உறுதியேற்று நம்ம இந்த களத்தில் நிற்போம்.
அடுத்ததாக
இது நமக்கான களம். ஒரே ஒரு முறை ஒளி வாங்கி மைக் சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தந்து நீங்க வெல்ல வைக்கணும்.
இல்ல நீங்க வாங்க வாங்க நம்மளாம் வா, நம்மளாம் வா.
புதியதோர் தேசம் செய்வோம். மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். Naam Tamilar Katchi மைக் சின்னத்துக்கு வாக்களிப்போம்.
இல்ல, நம்மளாம் வாங்க,
நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வளிப்போம். இங்க இருக்கக்கூடியவங்க ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அன்பு கொண்டு எல்லோருமே வரவேற்றார்கள். மற்ற கட்சி சார்ந்தவர்களும் எங்களை வரவேற்று வாழ்த்தினார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன்.
நம்மளாம் வா, நம்மளாம் வா.
நன்றி. Naam Tamilar.
காவல்துறை பார்த்துப்பாங்க, நம்மளாம் வாங்க, நம்மளாம் வாங்க, காவல்துறை பார்த்துப்பாங்க, வாங்க. நீ உட்காருங்க, உட்காருங்க. காவல்துறை பார்த்துப்பாங்க, நீங்க வாங்க. அடுத்ததாக.